Hello guys, welcome back to YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்மில் புவி மாதிரி இப்போ குளோபோட ஒரு மாடல் பார்க்க போகிறோம். என்னென்னா இதில் முக்கியமான கான்செப்ட் என்னென்ன பார்ப்போம்னா, அச்சரேகை, தீர்க்க ரேகை, லாட்டிடியூட், லாங்கிடியூடு, ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு, ப்ரைம் மெரிடியனு, கிரீன்விச் தீர்க்கக்கோடு, அப்புறம் என்னென்னா வேறு பெருவட்டம். நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா கிழக்கு, நாலு திசைகளை பற்றி நல்லா தெளி தெளிவாக தெரிஞ்சுப்போம். அந்த அச்சு அச்சரேகை தீர்க்க ரேகை வரைஞ்சவர் யார், அதை பற்றிலாம் தெரிஞ்சுப்போம். ஜஸ்ட்டு ஓகே, கற்றல் நோக்கங்கள் பார்க்கலாம். நான்கு அடி நான்கு அடிப்படை திசைகள் பற்றி அறிதல். நாலு டைரக்ஷனை நல்லா தெளிவாக கற்றுக்க போகிறோம். புவியின் வடிவம் பற்றி அறிந்து கொள்ளுதல். புவியோட வடிவம் என்னன்றது கிளியராக நம்மளால் சொல்லவே முடியாது. ஆனால் அதுக்காக நாமளாக ஒரு பேரை உருவாக்கி வச்சுருக்கோம். அது என்னென்னா ஜியாய்டு. ஓகேவா? புவி மாதிரியை பற்றி புரிந்து கொள்ளுதல், அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்கக்கோடுகள் பற்றி தெரிந்து கொள்ளுதல் மற்றும் அவற்றின் பல பயன்களை அறிதல். எதுக்காக அந்த அச்சக்கோடுகள் தீர்க்கக்கோடுகள் இருக்குது, அதை வச்சு நமக்கு என்ன யூஸு, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உலகில் திட்ட நேரம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுதல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கூட ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆஸ்திரேலியா டைமுக்கு ஒரு மேட்ச் போகும், நம்ம ஊருக்கு ஒரு டைம் இருக்கும். ஆனால் காமனாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, க்ரீன்விச் மீன் டைம்னு ஒன்று ஒன்று ஃபிக்ஸ் ஒரு ஒரு ஃபிக்ஸடாக ஃபிக்ஸடாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்மளோட இந்திய டைம் என்னென்னா ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி. இப்போ அங்கே பன்னெண்டு மணினா நம்ம அஞ்சரை மணி. ஓகேவா? அங்கே பதினோரு மணினா இங்கே நம்ம நாலரை மணி காலைல. அவ்வளோதான். இது ஜஸ்ட் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போயிட்டுருக்கோம். ஆ இதை வச்சுருங்க. டைரக்ஷன் இப்போ என்னென்னா, புவியியல் திசை திசைகளை சுட்டி காண்பிக்கும் பொழுது வடக்கு திசையை அடிப்படையாக கொள்ள வேண்டும். எப்போவுமே நம்ம நார்த் டைரக்ஷனை அடிப்படையாக கொள்ளணும். ஒரு வடக்கு திசையை நன்கு அறிந்திருந்தால் மற்ற திசைகளை தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகியவற்றை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். மேற்கண்ட நான்கு திசைகளும் அடிப்படை திசைகளே. வடக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஆ இதில் தான் முக்கியமாக முக்கியமான கான்செப்டே. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, கிழக்கு பார்த்து நிற்கிறான்னு வச்சுங்க. கிழக்கில் தானே சூரியன் உதிக்கும். கிழக்கில் கிழக்கு பார்த்து நின்னான்னா அவனோட லெஃப்ட் ஹேண்டு வடக்கில் இருக்கும், ரைட் ஹேண்டு தெற்கில் இருக்கும். அவன் பின்னாடி வெஸ்ட்டு. காலையில் எழுந்த உடனே ஒருத்தன் சூரியனை பார்த்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவன் கிழக்க பார்த்து நிற்கிறான். அவன் லெஃப்ட் ஹேண்ட் என்னத்தில் இருக்கும்? வடக்கில். ரைட் ஹேண்டு தெற்கில், பின்னாடி மேற்கு. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டாக கொடுத்துருக்காங்க அவங்களே. சூரியன் கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவதால் நாம் அறிந்து அறிந்திருக்கிறோம். நாம் காலையில் சூரியனை நோக்கி நின்றால் அது கிழக்கு திசையாகும். நமக்கு பின்னால் இருக்கிறது மேற்கு திசை. நமது இடது பக்கம் வடக்கு, வலது பக்கம் தெற்கு.
புவி மாதிரி. புவியை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சூரிய குடும்பத்தில் மூன்றாவது, சூரியன்லேருந்து மூணாவது தள்ளி இருக்குல்ல, மூன்றாவது கோள், ஐந்தாவது பெரிய கோள். இது நம்ம இந்த இடத்துல நம்ம ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி லெசனில் பார்த்துருப்போம். ஐந்தாவது பெரிய கோள், எத்தனாவது பெரிய கோள்னு கேட்பாங்க. ஓகேவா? இது மிகப்பெரிய அளவில் இருப்பதாலும் இதன் மேற்பரப்பின் மிகச்சிறிய பகுதியில் நாம் வசிப்பதாலும் புவியின் உருவத்தை நம்மால் முழுமையாக பார்த்துணர முடியாது. அவ்வாறு பார்க்க வேண்டுமெனில் இப்போ நம்ம நம்ம இங்கவே இருக்கனால நம்ம இதோட பியூட்டி நமக்கு தெரில, எவ்வளோ பெருசு அப்படின்றது தெரில. நம்ம இதுவே நம்ம ஒரு யூனிவர்ஸ்க்கு போயிட்டு விண்வெளிக்கு போயிட்டு நம்ம பார்த்தோன்னா அதோட முப்பரிமாணம் த்ரீ டைமென்ஷனில் சூப்பராக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு புவி. புவியோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ? ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேவா? புவி எவ்வளோ? ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். இப்போ நான் ஒரு ரெண்டு டேட்டா மட்டும் சொல்கிறேன், ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் புவி படிச்சிட்டிங்களா? ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டரா? அதில் நம்ம இந்தியா எவ்வளோன்னு பார்க்கணும், ஏன்னா இது ஒரு புக் பேக்கு. முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர், ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் சதவீதம். இப்போ மொத்த புவியில் மொத்தமாக எது படித்தாலும் ஃபஸ்ட்டு உலகம், இந்தியா, தமிழ்நாடு, இந்த மாதிரி டேட்டாவை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம புவியை பற்றி படிக்கிறோம்ல, ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர். மில்லியன் என்னன்னா பத்து லட்சம், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டரா இந்தியா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர். அதுலேருந்து தமிழ்நாடு எவ்வளோனா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேவா? புரிஞ்சுதா? ஐநூற்றி பத்து புள்ளி ஒன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியா. நம்ம த வேர்ல்டு இந்தியானாலும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர். இல்லை தமிழ்நாடு எவ்வளோனா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேவா? இது ஒரு ஃபேக்சுவல் டேட்டா, அதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். எதை படித்தாலுமே ஃபஸ்ட்டு வேர்ல்டு, இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னா சவுத் இந்தியான்ற டேட்டா மாதிரி பிரித்து பிரித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புவியானது துருவ பகுதியில் தட்டையாகவும் நிலநடுக்கோடுகள் சு சுற்று சுற்று சற்று சற்று பறந்தும் கோல ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்குது. எனவே இதன் வடிவம் ஜியாய்ட் ஷேப் என்று அழைக்கப்படுகிறது. புவி தனது அச்சில் இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்து சுற்றிட்டு இருக்கு. ஓகேவா? மேற்கிலிருந்து கிழக்காக சூரியனை சு தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகிறது. இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிட்டு தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுது. மொத்தம் நம்ம சூரிய குடும்பத்தில் எத்தனை பிளானட்டு? எட்டு பிளானட்டு. அதில் ஆறு பிளானட்டு மேகி சாப்பிடும். ஆறு பிளானட்டு மேகி சாப்பிடும். மேகி சாப்பிட்டா நம்ம ஆயுட்காலம் குறையும்ல. அப்படின்னா என்னென்னா எதிர்கடிகார திசை. இப்போ கடிகார திசைனா ஆயில் வளருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகி மேகி சாப்பிட்டா ஆயில் குறையும், அப்போ எதிர்கடிகார திசை. ஆறு பிளானட் எதிர்கடிகார திசையில் சுற்றுது. ரெண்டு பிளானட் மட்டும்தான் கடிகார திசையில் சுற்றுது. வீனஸு யுரேனஸஸ், you Venus Uranus, வெள்ளியும் யுரேனஸும் இரண்டாவது கோளும் ஏழாவது கோளும். ஆனால் இருபத்தி ஏழுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இருபத்தி ஏழுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த சாய்ந்த நிலையில் அச்சாக கொண்டு புவி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அச்சு ஒரு கற்பனையே, இதுபோல் உண்மையான அச்சு நமது புவியில் இல்லை. ஓகேவா? ஆ உலகில் முதல் முதல்ல இந்த globe, இந்த புவி மாதிரி உருவாக்கணும் ஏன்னா கிரேக்கர் நூற்றி ஐம்பதாவது ஆண்டுலேயே சொல்லியிருப்பாங்க. இந்திய வானிலை அறிஞர் ஆரியபட்டர், அவர் ஆரியபட்டர். இந்த இடத்துல நான் ரெண்டு புக்கு பற்றி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வரும், இருந்தாலும் ஒரு ஒரு தடவை பார்க்கல ஞாபகம் வச்சுங்க. ஆரியபட்டர் எழுதின புக்கு பேருனா ஆரியபட்ட சித்தாந்தம், தாலமி எழுதின புக்கு பேருனா ஜியாகிரபியா. ஓகேவா? ஆரியபட்டர் எழுதின ஆரியபட்ட சித்தாந்தம், தாலமி எழுதுனது ஜியாகிரபியா. இப்போ வாங்க பார்க்கலாம். இந்திய வானிலை அறிஞர் முதலாம் ஆரியபட்டர் அவர்கள் எழுதிய ஆரியபட்ட சித்தாந்தம் என்ற நூலில் விண்மீன்கள் வானிலிருந்து மேற்கு புறமாக நகர்வது போல தோன்றுகிறது. புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு கொள்வதால் விளைகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். என்னென்னா ஸ்டார்ஸ் எல்லாம் மேற்கு புறம் மேற்கு புறமாக நகருது, தன்னைத்தானே சுற்றி. இது இது என்ன மீன் பண்ண வர்றாருன்னா, புவி மேற்குலேருந்து கிழக்காக சுற்றுதில்ல, அதனால் ஸ்டார்ஸ் அந்த நட்சத்திரம்லாம் நமக்கு மேற்கு புறமாக நகர்ற போல் தெரியுதுன்னு சொல்ல வர்றார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, புவி மாதிரியின் மீது கோடுகள். இதில் தான் நம்ம அந்த ஒரு நமக்கு புரிதலே வர ஆரம்பிக்குமே. புவி ஒரு புவியில் ஒரு இடம் எங்கு அமைந்துள்ளது என்பதை மிக துல்லியமாக அறிந்து கொள்ள தூரம், நேரம் ஆகியவை கணக்கிடவும் புவியின் மீது கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கற்பனையாக கோடுகள் வரைந்து இவை அச்சக்கோடுகள், தீர்க்கக்கோடுகள் என்று அழைக்கப்பட்டன. கிரேக்க ரோமானிய கணித வல்லுநர் தாலமி அவர் தான் முத முதல் வரைகிறார். ஓகேவா? தாளில் வரைகிறார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாலமி தாளில் வரைகிறார். இதை தாலமி தாளில் வரைகிறார். இவருடைய ஜியாகிரபி என்று என்ற நூலில் புவியின் அளவும் அதன் மேற்பரப்பை குறித்த விவரங்களும் அச்சக்கோடுகள் மற்றும் தீர்க்கக்கோடுகள் அடிப்படையில் அமைந்த பல்வேறு இடங்களில் பட்டியலும் இடம்பெற்றுள்ளது. ஃபஸ்ட்டு அச்சக்கோடுகள் பார்க்கலாம். அச்சக்கோடுகள்னா என்ன? கிடைமட்டமாக, that means இது பேரலல் லைன்ஸ். ஓகேவா? புவி புவியின் மீது கிழக்கிலிருந்து மேற்காக கிடைமட்டாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் அச்சக்கோடுகள் எனப்படும். புவியின் மையத்தில் காணப்படும் ஜீரோ டிகிரி அச்சக்கோடுகள் நி நிலநடுக்கோடு எனப்படும். ஓகேவா? ஒன்றுமே இல்லை, இது இருக்குல்ல, இது இருக்கிறதுலே இதான் பெரிய லைன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சர்க்கிள், இந்த சர்க்கிளில் இது இந்த நம்ம உலகத்தை ஒரு ஒரு சர்க் ஒரு வட்டமாக ஞாபகம் வச்சுங்க. சென்டரில் போடுறது தானே நம்ம பெருசாக இருக்கும், அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. நிலநடுக்கோடு இது அச்சுக்கோட்டில் தொடங்கப்படும். இக்கோட்டிலிருந்து வடக்கிலும் தெற்கிலும் தொண்ணூறு டிகிரி இடையான கோடுகள் சம் சம் சமதூர இடைவெளி வரையப்பட்டுள்ளன. அச்சக்கோட்டிற்கு இடைப்பட்ட நிலப்பரப்பு நூற்றி பதினோரு கிலோமீட்டர். இது இருக்குல்ல, இந்த ஜீரோ டிகிரி நிலக்கோடு நிலக்கோடு போட்டிருக்கா, அதுக்கு மேலே இருக்கிறதுக்கும் இதுக்கும் கீழே அதான் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டர். புவி கோள வடிவத்துடன் காணப்படுவது. தொண்ணூறு டிகிரி வடக்கு மற்றும் தெற்கு நோ நோக்கி செல்ல அச்சுக்கோட்டிலிருந்து நீளம் குறைந்து கொண்டே இருக்கும். போக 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 அந்த டிஸ்டன்ஸ் கம்மியாகுதா? இப்போ நம்ம அங்கே மேலே அந்த துருவத்துக்கு போயிட்டோன்னா சுத்தமாக இருக்காது. இவை நைன்டி தொண்ணூறு டிகிரி வடக்கு மற்றும் தொண்ணூறு டிகிரி தெற்கு பகுதியில் கோடாக இல்லாமல் புள்ளியாக காணப்படும். இவை வட துருவம் மற்றும் தென் துருவம் என அழைக்கப்படுகின்றன.
நிலக்கோட்டிலிருந்து வடதுருவம் வரை வட அரைக்கோளத்தில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கோடுகள் வட அச்சக்கோடுகள். இங்கேருந்து இந்த நைன்டி டிகிரி வடக்கு இருக்குல்ல, அது வரைக்கும் வ வட அச்சக்கோடுகள். இப்போ ஜீரோ டிகிரி நிலக்கோடுலேருந்து நைன்டி டிகிரி தெற்கு தெற்கு இருக்குல்ல, அது தென் அரைக்கோளம், தென் அச்சக்கோடுகள். வட அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது அச்சக்கோடுகளும் தென் அரைக்கோளத்தில் எண்பத்தொம்போது அச்சக்கோடுகள் அச்சக்கோடுகளும் இடையில் ஒரு நிலக்கோடும் ஒரு துரு இரு துருவங்களும். என்ன சொல்ல வராங்கன்னு நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஜீரோ டிகிரி நிலக்கோடு இருக்கா, அதுக்கு வடக்கில் எண்பத்தொம்போது அச்சக்கோடு இருக்குது, அதுக்கு தெற்கில் எண்பத்தொம்போது அச்சக்கோடுகள். அப்போ நூற்றி எழுபத்தெட்டு ப்ளஸ் ஒன்று நூற்றி எழுபத்தொம்போது. அது கூட என்ன ஆட் பண்ணணும்னா இரு துருவங்கள் இருக்குல்ல, அங்கே நம்ம ஒரு புள்ளியாக தான் கன்சிடர் பண்ணோம். இப்போ தானே சொன்னாங்க. அப்போ நூற்றி எழுபத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு நூற்றி எண்பத்தொன்று. என்னால் கால்குலேஷன் பண்ணி காட்ட முடியல, புரியுதுங்களா? இப்போ என்னென்னா ஜீரோ டிகிரி நிலக்கோடு இருக்குல்ல, அது ஒன்று, மேலே எண்பத்தொம்போது கீழே எண்பத்தொம்போது, வட துருவத்தில் எண்பத்தொம்போது கீழே தென் துருவத்தில் எண்பத்தொம்போது, நூற்றி எழுபத்தொம்போது ஆச்சா? ஒன்று ப்ளஸ் நூற்றி எண்பத்தொம்போது ப்ளஸ் எண்பத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது. மேலே வட துருவம் தென் துருவம் ப்ளஸ் ரெண்டு நூற்றி எண்பத்தி ஒன்று. இப்போது அச்சக்கோடுகள் மொத்தம் நூற்றி எண்பத்தோரு லைன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு, புவியில் நடுவில் வரையப்பட்ட நிலநடுக்கோடு ஈக்குவேட்டர் என்ற அச்சக்கோடுகளை விட நீ நீளமாக காணப்படுகிறது. எனவே இக்கோடு பெருவட்டம் கிரேட் சர்க்கிள் எனப்படுகிறது. ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் இதை கூட பாருங்களேன், இதான வேறு ஒரு இதுக்கான எக்ஸாம்பிள். இதில் சென்டரில் போட்ட கோடு எவ்வளோ இருக்கிறதுலே பெருசாக இருக்கா, அதான் பெருவட்டம், கிரேட் சர்க்கிள். ஓகேவா? இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆ வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம் கொடுத்துருக்காங்க. ஜீரோ டிகிரி நிலக்கோட்டிலிருந்து வ தொண்ணூறு டிகிரி வட துருவம் வரை பரவியுள்ள பகுதி வட அரைக்கோளம். ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த நிலநடுக்கோடு இருக்குல்ல, நிலநடுக்கு கோடுக்கு மேலே இருந்தால் வட வட அரைக்கோளம், கீழே இருந்தால் தென் அரைக்கோளம், அதுதான் சொல்ல வராங்க. ஓகேவா? இப்போ எ அதனால் நமக்கு என்ன தெரிய வரும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியா எங்கே இருக்குன்னு சொன்னால் ஒரு மூலையாக இருக்குன்னு சொல்கிறத விட இந்தியா வட வட அரைக்கோளத்தில் இருக்குன்னு சொல்லலாம்ல. ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாடை சொல்கிறதோ, ஏதோ ஒரு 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 ஓஷனை சொல்கிறதுக்கோ, இல்லை ஏதோ ஒரு பர்பஸ்க்காக இந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட் யூஸ் ஆகும். ஓகேவா? அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, அச்சக்கோட்டின் அடிப்படையில் இந்தியா எந்த அரைக்கோளத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? இந்தியா வட அரைக்கோளத்தில் உள்ளது. இம்பார்ட்டன்ட் லைன்ஸ், முக்கிய அச்சக்கோடுகள். இப்போது நூற்றி எண்பத்தோரு லைன்ஸ். இப்போ ஜீரோ டிகிரி வ அச்சக்கோட்டிலிருந்து இருபத்தி மூணு அடி வடக்கு மற்றும் தெற்கு வரை பட்டுள்ள அச்சக்கோடுகள் தாழ் அச்சக்கோடுகள். இப்போது நிலநடுக்கோட்டிலேருந்து கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடையில் இருக்கிறது இல்லைன்னா தாழ் அச்சக்கோடுகள். அடுத்தது அது லோ ஆல்டிடியூட். அடுத்தது இருபத்தி மூன்றுலேருந்து அறுபத்தாறு இந்த கடகையிலேருந்து ஆர்டிக்கும் மகரிலேருந்து அண்டார்டிக்கும் மத்திய அச்சக்கோடுகள், மிடில் லேட்டிடியூட். ஓகேவா? தாழ், மிடிலு, அப்புறம் உயர் அச்சக்கோடுகள். ஓகேவா? ஒன்று மேலே என்னென்னா நிலநடுக்கோட்டிலேருந்து கடகரேகைக்கும் மகர ரேகையிலேருந்து தாழ் அச்சக்கோடுகள். கடகரையிலேருந்து ஆர்டிக் சர்க்கிளுக்கும் மகர ரேகையிலேருந்து அண்டார்டிக் சர்க்கிளுக்கும் என்னென்னா மத்திய அச்சக்கோடுகள். இப்போ ஆர்டிக் சர்க்கிள்லேருந்து அண்டார்டிக் சர்க்கிள்லேருந்து ரெண்டு துருவத்துக்கும் இடைப்பட்டது என்னென்னா உயர் அச்சக்கோடுகள். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இப்போ இப்போ சூரிய கதிர் புவி மீது படுதா? இப்போ அது ஒரு கரெக்ட் ஒரே இடத்துல ஈக்குவலாக சூரிய ஒளி படாது. அது சூரிய சூரிய கதிரில் புவியின் மீது விழுகின்றன கதிர்கள் அனைத்தும் இடங்களில் சமமாக விழுவதில்லை. மாறாக நிலநடுக்கோட்டு பகுதியில் செங்குத்தாகவும் துருவ நோக்கி செல்ல செல்ல சாய்ந்த நிலையில் விழுகின்றன. இதனால் புவி முழுவதும் சீரான வெப்பநிலை காணப்படுவதில்லை. எனவே புவி சூரியனிடமிருந்து ப பெறுகின்ற வெப்பத்தின் அடிப்படையில் பல மண்டலங்களாக பிரிக்கப்படுகின்றன. ம் இப்போ இந்த ஜீரோ டிகிரி இடத்துல டேரெக்டாக சன்லைட் படும். ஓகே, டேரெக்டாக சன்லைட் படுறதுல இங்கே ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும், வெப்பமண்டலம். அப்படியே போக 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 கொஞ்சம் குறையும். அந்த இருபத்தி மூன்றுலேருந்து அறுபத்தாறு வரைக்கும் மித வெப்பமண்டலம். இப்போ மேலே அதுக்கு மேலே போக அறுபத்தாறு டிகிரி டு தொண்ணூறு டிகிரினா குளிர் மண்டலம். ரெண்டு போல்ஸுமே சூரிய ஒளி கம்மியாக தான் போடும். எப்போவுமே சூரிய ஒளி கம்மி இதுவாக தான். அதனால தான் அது அண்டார்டிக்கு ஃபுல்லாக ஐஸாக இருக்குது. ஓகேவா? இங்கே இப்போ ஜீரோ டிகிரிலேருந்து இருபத்தாறு இருபத்தி மூன்று டிகிரி வடக்கும் இருபத்தி மூணு டிகிரி தெற்கும் வெப்பமண்டலம். இருபத்தி மூன்று டிகிரிலேருந்து அறுபத்தாறு டிகிரி வர வட வடக்கும் இருபத்தி மூணு டிகிரி அறுபத்தாறு டிகிரி தெற்கும் மித வெப்பமண்டலம். இப்போ அறுபத்தாறு டிகிரிலேருந்து தொண்ணூறு டிகிரி ரெண்டு சைடுமே குளிர் மண்டலம். ஓகேவா? குறைஞ்சிட்டே போகுது. நெக்ஸ்ட்டு வெப்பமண்டலம். நிலநடுக்கோட்டிலேருந்து ஜீரோ டிகிரி வடக்கில் வடக்கில் கடகரேகை வரை மற்றும் தெற்கில் மகர ரேகை வரை சூரிய செங்குத்தாக விழுவதால் இப்பகுதி அதிக வெப்பமடைகிறது. இதனால் புவியின் மற்ற பகுதிகளை விட இங்கு அதிக வெப்பநிலை நிலவுகிறது. எனவே இப்பகுதி வெப்பமண்டலம். மித வெப்பமண்டலம் இருபத்தி மூன்று டிகிரிலேருந்து ஆர்டிக் வட்டம் வரையிலும், தென் அரைக்கோளம் இருபத்தி மூணு டிகிரிலேருந்து மகர ரேகை அறுபத்தாறு டிகிரி வரையிலும் அண்டார்டிக் வரையுள்ள பகுதியில் சூரிய கதிர்கள் சாய்வாக விழுவதால் இந்த இங்கு மிதமான வெப்பநிலை நிலவுகிறது. எனவே இப்பகுதி மித வெப்பமண்டலம். நெக்ஸ்ட்டு குளிர் மண்டலம், ஃப்ரிஜிட் ஜோன். அறுபத்தாறு டிகிரிலேருந்து வட துருவம் ரெண்டு சைடுமே குளிர் மண்டலம்னு சொல்கிறாங்க. அது உள்ள வேறு எதுவுமே இல்லை. இதோட நம்ம தமிழாக்கம் தெரிஞ்சு வச்சுங்க. அச்சர அச்சரேகை லேட்டிடியூடு அகலாங்கு, தீர்க்கரேகை லாங்கிடியூட் நெட்டாங்கு, பூமத்திய ரேகை ஈக்குவேட்டர் நிலநடுவரை. சொன்னல சென்ட்ரல் போடுற கோடு ஈக்குவேட்டர், நிலநடுவரை, பெருவட்டம், பூமத்திய ரேகை, இவ்வளோ பேர் இருக்கிறதுக்கு. கடகரேகை இருபத்தி மூணு டிகிரி வடக்கில் சொன்னல டிராபிக் ஆஃப் கேன்சர் கடக வரை.
ஏன்னா இந்த கடக வரையெல்லாம் நம்ம இந்த அளவுக்கு டெப்த்தாக பார்க்க மாட்டோம், பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம தமிழாக்கம் கேட்டால் நமக்கே தெரியாது. மகர ரேகை, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான், மகர வரை, ம க கடக வரை, மகர வரை எனவும் தமிழ் தமிழ் அழைக்கப்படுகின்றன. தீர்க்க கோடுகள், அச்சக்கோடுகள் முடிச்சிட்டோமா? இப்போ தீர்க்க கோடுகள். தீர்க்க கோடுகள் என்னென்னா செங்குத்தாக வரைகிறது, வெர்டிக்கலாக. புவியின் மீது வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் தீர்க்க கோடுகள் அல்லது மெரிடியன்கள் என இக்கோடுகள் வடதுருவத்திலிருந்து தென் துருவம் வரை அரைவட்ட கோடுகளாக உள்ளன. தீர்க்க கோடுகளில் ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு முதன்மை தீர்க்க கோடு பிரைம் மெரிடியன் என்று அழைக்கப்படுகிறது. அதில் பார்த்தோமா ஜீரோ டிகிரி என்ன சொன்னோம்? பெருவட்டம் இல்லை ஈக்குவேட்டரு முதன், ஓகேவா? இதில் என்னென்னா முதல்ல அந்த ஜீரோ டிகிரி ஆரம்பிக்கிறதுனா பிரைம் மெரிடியன் முதன்மை தீர்க்கக்கோடு என்று அழைக்க. இங்கிருந்து கிழக்காக நூற்றி எண்பது டிகிரி வரை நூற்றி எண்பது கோடுகளும், மேற்காக நூற்றி எண்பது டிகிரி நூற்றி எண்பது கோடுகளும், மொத்தம் முந்நூற்றி அறுபது கோடு. அதில் என்ன நூற்றி எண்பத்தொன்று அச்சக்கோடுகள் பார்த்தோமா நூற்றி எண்பத்தி ஒன்று. இதில் முந்நூற்றி அறுபது தீர்க்க கோடுகள். இக்கோடுகள் அனைத்தும் துருவத்திலிருந்து ஒன் ஒன்றிணைகின்றன. இதே பாருங்கள், அந்த ஜீரோ டிகிரி முதன்மை தீர்க்க கோடு இருக்கா, அங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த பக்கம் நூ இங்கேருந்து அடுத்து ஒன் எயிட்டி வரைக்கும் நூற்றி எண்பது, இந்த பக்கம் மேற்கில் நூற்றி எண்பது லைன்ஸ் இருக்கும். மொத்தம் முந்நூற்றறுபது. ஜீரோ டிகிரிலேருந்து கிழக்காக நூற்றி எண்பது டிகிரி தீர்க்க கோடுகள், மேற்காக நூற்றி எண்பது தீர்க்க கோடுகளும் வெவ்வேறான கோடுகள் உள்ள அல்ல, இரு கோடுகளும் ஒன்றே, சேம் தான். ஓகேவா? ஜீரோ டிகிரிலேருந்து நூற்றி எண்பது டிகிரி வரை வரையறுக்கப்பட்ட தீர்க்க கோடுகள் கிழக்கு தீர்க்க கோடுகள். என்னென்னா இப்போது இந்த ரைட் சைடு இருக்குல்ல, அது கிழக்கு தீர்க்க கோடுகள், லெஃப்ட் சைடு இருக்குது மேற்கு தீர்க்க கோடுகள். அவ்வளோதான், அதை பற்றி தான் சொல்கிறாங்க. தீர்க்க கோடுகள் புவியின் நிலநடுக்கோட்டில் நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலும் நாற்பத்தஞ்சு டிகிரி அச்சப்பகுதியில் எழுபத்தொம்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதியில் இடைவெளியும் இன்றி காணப்படுகின்றன. இதை நான் காட்டுறேன் ஒரு எக்ஸாம்பிள். ம் இது இருக்கு பாருங்க. இப்போ ஜீரோ டிகிரி இருக்கா? ஜீரோ டிகிரி இருக்கிற இடத்துல நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியில் இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குல்ல, அந்த இடத்துல எழுபத்தொம்பது கிலோமீட்டர். நைன்டி டிகிரி இருக்குல்ல, அங்கனக்குள்ளே ஸ்பேஸிங்கே இருக்காது. அதான் சொல்கிறாங்க அந்த பாக்ஸில். பட் ஆனால் அந்த ஃபேக்சுவலாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் அதை நான் காமிச்சேன். என்னென்னா இப்போது அந்த ஜீரோ டிகிரி முதன்மை தீர்க்க கோடு இருக்குல்ல, அதுக்கு ரைட் சைடில் கிழக்கு அரைக்கோளம், லெஃப்ட் சைடில் மேற்கு அரைக்கோளம். ஆ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஜீரோ டிகிரி இடத்துல நூற்றி பதினோரு கிலோமீட்ரு, இங்கே நாற்பத்தஞ்சு டிகிரி வருதுல்ல, அங்கனக்குள்ளே எழுபத்தொம்பது கிலோமீட்ரு. ஓகேவா? அதை வச்சு புரிஞ்சிக்க வேண்டியதான். ஆ ஜீரோ டிகிரி கோடு என்ன சொல்கிறாங்கன்னா கிரீன்விச் மெரிடியன்.
லண்டனில் இருக்கு, இப்போ இங்கிலாந்தில் இருக்கிற லண்டனில் இந்த இந்த கோடு போகும். ஜீரோ டிகிரி கிரீன்விச் முதன்மை தீர்க்க கோடுகள். நெக்ஸ்ட் கிரீன்விச் மெரிடியன், அதுதான் சொல்ல வராங்க. இங்கிலாந்து நாட்டில் லண்டனுக்கு அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்தில் ராயல் வானியல் ஆய்வகம் ராயல் அஸ்ட்ரானமிக்கல் அப்சர்வேட்டரி அமைந்துள்ள இம்மையத்தில் வழியே செல்லும் தீர்க்க கோடுகள் கோட்டினை தீர்க்க கோடுகளின் தொடக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்காவின் வாஷிங்டனில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தில் அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்டன. எனவே இக்கோடு ஜீரோ டிகிரி என வரையறுக்கப்பட்டது. என்னென்னா அது எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்கா வாஷிங்டனில் நட நகரில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கில் இக்கோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை முதன்மை தீர்க்கக்கோடு, கிரீன்விச் தீர்க்கக்கோடு என அழைப்பார்கள். அடுத்தது இப்போ தீர்க்கக்கோடில் மொத்தம் ரெண்டு தான் முக்கியமே. இப்போ அதில் நம்ம நிறையா பார்த்தோம்ல, நிலநடுவரை இருபத்தி மூணு டிகிரியில் கடகரேகை வடக்கில், இருபத்தி மூணு டிகிரி தெற்கில் மகர ரேகை, அறுபத்தாறு டிகிரி வடக்கில் ஆர்டிக் சர் ஆர்டிக் சர்க்கிள், அறுபத்தாறு டிகிரி தெற்கில் அண்டார்டிக் சர்க்கிள். இதில் ரெண்டே ரெண்டு தான். இந்த ஜீரோ டிகிரியும் நூற்றி எண்பது டிகிரி மட்டும்தான். ஜீரோ டிகிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பார்த்தோம்ல முதன்மை தீர்க்கக்கூடாது அல்லது கிரீன்விச் தீர்க்கக்கூடுன்னு சொல்லுவாங்க. இது நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கூடு என்ன சொல்லுவாங்கன்னா பன்னாட்டு தேதி கோடு. தீர்க்கக்கோடுகள் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடானது பன்னாட்டு தேதி கோடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது பசிபிக் பெருங்கடலில், இது கரெக்டாக பசிபிக் ஓஷன் வழியாக போகுது. ரஷ்யாவையும் அலாஸ்காவையும் பிரிக்கும். ரஷ்யாவுக்கு ரஷ்யாவிற்கு இடையிலும் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவுக்கு இடையிலும் பேரிங் நீர்ச்சந்தி வழியாக செல்கின்றது. ரஷ்யா இதில் ஒரு நமக்கு இன்னொரு கொஸ்டின் என்ன வருதுன்னா, இப்போது ரெண்டு கொஸ்டின் வருது. பன்னாட்டு தேதியோடு எது வழியாக போகுது? பசிபிக் பெருங்கடல் வழியாக போகுதா? ரஷ்யாவையும் அலாஸ்காவையும் பிரிக்கக்கூடிய பேரிங் நீர்ச்சந்தி வழியாக போகுது. ஓகேவா? ஒரு இப்போ இப்போ என்னென்னா, இப்போ ஒருத்தன் மேற்குலேருந்து கிழக்காக இக்கோட்டுக்கு பகுதியாக கடந்தால் ஒரு நாள் குறையும். இப்போ கிழக்குலேருந்து மேற்காக போனான்னா ஒரு நாள் இன்க்ரீஸ் ஆகும். அது எப்படின்னு சொல்கிறாங்க. ம் இப்போ இந்த கோடு இருக்கு. பன்னாட்டு தேதி கோடு வளைந்து செல்வதற்காக காரணம், இது நேராக சென்றால் ஒரே நாட்டிற்கு இரண்டு தேதிகள் அம் தேதிகள் அமையும். இந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காகவே இக்கோடு வளைந்து வரையறுக்கப்பட்டுள்ளது. பன்னாட்டு தேதி கோடு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இது மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுன்னா ரஷ்யாவுக்கு என்ன நடக்குன்னு பாருங்களேன் நீங்களே. ஒரே இதில் வேறு வேறு டே இது வரும்ல, டேட் டே, அதனால் வளைஞ்சு வருதுன்னு சொல்கிறாங்க. எர்த் கிரிட்டு ஒன்றுமே இல்லை. புவி வலைப்பின்னல் என்னென்னா, இந்த அச்சக்கோடுகள் தீர்க்கக்கோடு வரைஞ்சுன்னா அது ஒரு ஒரு வலைப்பின்னல் மாதிரி இருக்குமா. ஓகேவா? தீர்க்கக்கோடுகள் நேரங்களும் லாங்கிடியூட் வச்சு எப்படி நம்ம டைம் கால்குலேட் பண்ணுறோம். வட துருவத்தையும் தென் துருவத்தையும் இணைத்து முந்நூற்றறு டிகிரி கோடுகள் புவி மீது வரையப்பட்டுள்ளன. இதில் நூற்றி எண்பது டிகிரி அரைக்கோளம் வரையிலும் கிழக்கு அரைக்கோளம் வரையிலும் நூற்றி எண்பது டிகிரி மேற்கு அரைக்கோளம் வரையிலும் இக்கோடுகள் வரை காணப்படுகின்றன. இத்தீர்க்க கோடுகளை அடிப்படையாக கொண்டு நேரம் கணக்கிடப்படுகிறது. புவி தன்னை த ஒரு முறை சு தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்வால் ஒரு நாள். இப்போ நம்ம புவி இருக்குல்ல, தன்னைத்தானே சுற்றிக்க ஒரு நாள் தேவைப்படுது. அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ நிமிஷம் இருக்குது? அறுபது நிமிஷம். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நிமிஷம்? அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம மல்டிப்ளை பண்ணால் கிடைக்குமா? ஆயிரத்தி நாப் நானூற்றி நாற்பது நிமிஷம். இப்போ மொத்தமாக நம்ம புவியில் எத்தனை டிகிரி? முந்நூற்றறுபது டிகிரி இருக்கா? முந்நூற்றறுபது லைன் வரைஞ்சிக்கிறாங்களா? இப்போது முந்நூற்றறுபது டிகிரி ஈக்குவல் டு முந்நூற்றறுபது தீர்க்க கோடுகள். இப்போ அந்த முந்நூற்றறுபது தீர்க்க கோடுகளை நம்ம கடக்க ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிஷம் ஆகுது. இப்போ அதை இந்த இதில் இப்போ முந்நூற்றறுபதால் வகுத்தோன்னா ஒரு ஒரு டிகிரிக்கு கடக்க எவ்வளோ நிமிஷம் ஆகும்னு நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ நம்ம முந்நூற்றறுபது லைன் போட்டிருக்கோமா, அதை நம்ம முந்நூற்றறுபது டிகிரியாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. முந்நூற்றறுபது டிகிரி. இப்போ முந்நூற்றறுபது டிகிரியை ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நிமிஷம்? இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். அப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கிடச்சிதா? இப்போ முந்நூற்றறுபது டிகிரி ஈக்குவல் டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. இந்த முந்நூற்றறுபது கீழே கொண்டு போனீங்கன்னா டிவைட் ஆச்சுன்னா நாலு நிமிஷம் கிடைக்கும். இப்போ நமக்கு என்னென்னா ஒரு டிகிரியை கடக்க நாலு நிமிஷம். ஓகேவா? அப்போது ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ டிகிரி கிடக்கும்? பதினஞ்சு டிகிரி. இதை தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. தலை தலை நேரம், லோக்கல் டைம். இப்போ லோக்கல் டைம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு தலை நேரம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் நேராக சூரியன் உச்சியில் வரும்பொழுது அக்கோட்டு அக்கோட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் நே நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி. இதுவே தலை நேரம் எனப்படும். இப்போ நம்ம நாட்டுக்கு என்னன்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது நிமிஷம் ஈஸ்ட் லாங்கிடியூட், கிழக்கு தீர்க்கக்கோடு. அது எது வழியாக வருதுன்னா அலகாபாத் மிர்சாபூர் வழியாக வருது. பின்னாடி வரும், அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்கக்கோடு சூரியன் உச்ச நிலையில் வரும்போது நண்பகல் பன்னிரெண்டு மணி இந்த இடத்திற்கு தலை நேரமான ஆகும். மேலும் பன்னாட்டு தீர்க்கக்கோடு திட்ட நேரம் இங்கிருந்து கணக்கிடப்படுகிறது. அங்கேருந்து தான் கணக்கிடுறாங்களே. இது கிரீன்விச் மீன் டைம் என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக கிரீன்விச் தீர்க்கக்கோட்டில் நண்பகல் பன்னிரெண்டு மணி என்றால் அங்கிருந்து கிழக்கு தீர்க்கம் ஒரு பாகையில் பிற்பகல் பன்னிரெண்டு ஒன்று. ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம அந்த அந்த கிரீன்விச் மீன் டைமு அந்த பன்னாட்டு திட்ட நேரம் இருக்குல்ல, அந்த அதில் அந்த கோட்டுக்கு ஒரு ஒரு கோட்டு இந்தாண்ட தள்ளி பார்த்தோன்னா, இப்போ ரைட் சைடில் பார்த்தோன்னா நாலு நிமிஷம் கூடியிருக்கும், லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா நாலு நிமிஷம் கழிஞ்சிருக்கும். அதான் சொல்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட்டு ஆ ஒரு தீர்க்கக்கோட்டிலிருந்து கிழக்கே செல்ல நேரம் கூடும், மேற்கே செல்ல நேரம் குறையும். மெரிடியன். மெரிடியன் என்பது லத்தீன் சொல். ஓகேவா? அது மிட்டே, நண்பகல் என பொருள். எனவே மெரிடியன் என்பது சூரியன் ஒரு இடத்தின் மேலே உள்ள உச்சியில் உள்ளதை குறிக்கிறது. ஏஎம் நம்ம யூஸ் பண்ணுற டேர்ம் இது, ஆன்டி மெரிடியன், போஸ்ட் மெரிடியன். திட்ட நேரம், ஸ்டாண்டர்ட் டைம். ஒவ்வொரு தீர்க்கக்கோட்டிற்கு நேராக சூரியன் உச்சியில் வரும்போது தல நேரம் அமையும் என கணக்கிட்டோம். இதன்படி ஒரு நாட்டின் வழியே பல தீர்க்கக்கோடுகள் செல்லக்கூடும். இவ்வாறு கணக்கிட்டால் ஒரு நாட்டிற்கு பலவித நேரம் அமைந்துவிடும். எனவே ஒரு நாட்டிற்கு ஒரே மாதிரியான நேர்காண நேர்கணக்கீடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக கொண்டு பொதுவான நேரத்தை அழைத்துக் கொள்வது திட்ட நேரம் எனப்படும். திட்ட நேரம், ஓகேவா? இது திட் திட்ட தீர்க்கக்கோடு ஸ்டாண்டர்ட் மெரிடியன் என கணக்கிடுவது. இது பதினஞ்சு டிகிரி அல்லது ஏழரை டிகிரியின் ம மடங்குகளாக இருக் இருக்கும் விதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏன்னா பதினஞ்சு டிகிரி ஏழரை டிகிரி போட்டால் தான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு வேரி ஆகும். இல்லைனா நீங்கள் பதினாலு பதிமூணு போட்டிங்கன்னா நிமிஷத்தில் போயிடும், ஈஸியாக இருக்கும்ல. அதுக்காக இதற்கான காரணம் அந்நாட்டின் திட்ட நேரத்திற்கு கிரீன்விச் திட்ட நேரத்திற்கும் உள்ள வேறுபாட்டின் ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் என்ற கணக்கீட்டில் அறியலாம். இப்போ நம்ம இந்திய திட்ட நேரம் பார்க்க போகிறோம். இப்போ இந்திய திட்ட நேரம் என்னென்னா அறுபத்தெட்டு டிகிரி ச செவன் மினிட் கிழக்கு முதல் தொண்ணூற்றேழு டிகிரி இருபத்தஞ்சி டிகிரி இருபத்தேழு கிழக்கு வரை உள்ளது. இதன் இதன் அடிப்படையில் சுமார் இருபத்தொம்போது தீர்க்கக்கோடுகள், இந்தியாவில் மட்டும் இருபத்தொம்போது தீர்க்கக்கோடுகள். இப்போ எப்படி சொல்கிறது, இருபத்தொம்போது தீர்க்க இப்போ ஒரு தீர்க்கக்கோடு நாலு நிமிஷம் பார்த்தோமா, அப்போ நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள். இருபத்தொம்போது தீர்க்கக்கோடுகள் நூற்றி பதினாறு நிமிஷம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு அருணாச்சல் பிரதேசில் சூரியன் காலைல அஞ்சு மணிக்கு உதிக்குதுன்னா குஜராத் கிபித்துல ஏழு மணிக்கு தான் உதிக்கும். ரெண்டு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம ஒரு டைம் கொடுத்தோன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதுக்காக தான் காமனாக ஒரு இந்தியாவின் மையத்தில் செல்லும் எண்பத்தி ரெண்டு டிகிரி ஈஸ்ட் கிழக்கு தீர்க்க கோட்டினை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இது போதுங்களா? நான் சொன்னேன்ல, இங்கே தான் சூரியன் உதிக்குது, தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சி இருக்குல்ல, இங்கே அறுபத்தெட்டு டிகிரி எண்பது ஏழு குஜராத் நமக்கு எண்பத்தி ரெண்டு டிகிரி. இதுதான் ஃபைனல் பண்ணிக்கிறாங்க. உலக நேர மண்டலத்தை வரைபடத்தை உற்று நோக்கும். கிரீன்விச் தீர்க்க கோட்டிற்கும் இந்தியாவிற்கும் திட்ட நேரத்திற்கும் உள்ள நேர வெளியீடு இடைவெளி எவ்வளோ? அஞ்சரை அஞ்சரை மணி நேரம். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட்டு நினைவு நிறுத்தல். புவி மாதிரி மற்றும் நில நில வரைபடத்தில் கிடைமட்டமாக வரைஞ்சால் அது என்னென்னா கிழக்குலேருந்து மேற்கா அச்சக்கோடுகள். புவி மாதிரி மற்றும் நில வரைபடத்தில் செங்குத்தாக வரைஞ்சால் தீர்க்க கோடுகள். ஜீரோ டிகிரி அச்சக்கோடுகள் நிலநடுக்கோடு, ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு கிரீன்விச் தீர்க்கக்கோடு மற்றும் முதன்மை தீர்க்கக்கோடு. நிலநடுக்கோட்டிலிருந்து தொண்ணூறு டிகிரி, இப்போ அந்த நிலநடுக்கோட்டிலேருந்து தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரி வட துருவம்னா வடக்கு, வடக்கு அரைக்கோளம். இதுவே தொண்ணூறு டிகிரி தென்னா தென் அரைக்கோளம். ஜீரோ டிகிரி கிரீன்விச் தீர்க்கக்கோட்டிற்கு வலப்புறம் நூற்றி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்கக்கோடு வரை பரவியுள்ள தீர்க்கக்கோடு கிழக்கு அரைக்கோளம். இட இடப்புறம் நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு வரை மேற்கு மேற்கு அரைக்கோளம். அச்சக்கோடுகள் வட்ட வட்ட வடிவில் தோராயமாக நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியில் வரையறுக்கப்பட்டுள்ளன. துருவ பகுதியில் இவை புள்ளியாக உள்ளன. ஓகேவா? இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தது தான். தீர்க்கக்கோடுகள் அரைவட்ட பகுதியில் நிலநடுக்கோட்டில் பகுதியில் நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இடைவெளியிலும் நாற்பத்தஞ்சு டிகிரி இதில் எழுபத்தொம்பது கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதியில் இடைவெளியின்றும் காணப்படுகின்றன. எல்லாத்துலேயுமே துருவ பகுதியில் இடைவெளி இருக்காது. அச்சக்கோடுகள் இணைவதில்லை. இது இது முக்கியமான பாயிண்ட். அச்சக்கோடுகள் இணைவதில்லை, தீர்க்கக்கோடுகள் இணைகின்றன. தீர்க்கக்கோடுகளை அடிப்படையாக கொண்டே நேரம் கணக்கிடப்படுகிறது. நூற்றி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு பன்னாட்டு தேதிக்கோடாகும். ஓகேவா? குளோப் புவி மாதிரி, புவியை போன்ற கற்பனை உருவாக்கும். அச்சக்கோடு லாட்டிடியூட் கிடைமட்டமாக கிழக்கு மேற்காக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடு. மெரிடியன் தீர்க்கக்கோடு செங்குத்தாக வடக்கு தெற்காக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடு. ஜியாய்டு புவியின் வடிவம். ஹெமிஸ்பியர் அரைக்கோளம் ஜீரோ டிகிரி அச்சம் மற்றும் தீர்க்கக்கோட்டினை திசையினையும் அடிப்படையாக வைத்து புவியை பாகங்களாக பு பிரித்து காட்டுவது. ஈக்குவேட்டர் நிலநடுக்கோடு. கடகரேகை டிராபிக் ஆஃப் கேன்சர் இருபத்தி மூன்று டிகிரி வட அச்சக்கோடு. டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் மகர ரேகை இருபத்தி மூணு தென் அச்சக்கோடு. ஆர்டிக் சர்க்கிள்னா சொன்னா அறுபத்தாறு டிகிரி வட அச்சக்கோடு. அண்டார்டிக் சர்க்கிள் அறுபத்தாறு டிகிரி தென் அச்சக்கோடு. நெக்ஸ்ட் வீடியோவில் புக் பேக் பார்க்கலாம். வேறு ஏதாவது மிஸ்டேக்னால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you.